பழனி அருகே கலிக்கநாயக்கன்பட்டி ஊராட்சியில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று தங்களது கோரிக்கைகளை தெரிவித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது கலிக்கநாயக்கன்பட்டி ஊராட்சி. கலிக்கநாயக்கன்பட்டி ஊராட்சியில் இன்று மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் சமூக நலத்துறை, வேளாண் துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, சுகாதாரத்துறை உட்பட பல்வேறு துறைகள் சார்ந்த கண்காட்சிகள் நடத்தப்பட்டன. கண்காட்சியை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல் ஆணை, தையல் மிஷின், துணி தேய்ப்பு பெட்டி, கர்ப்பிணி பெண்களுக்கான ஊட்டச்சத்து பெட்டகம், மகளிர் சுய உதவிக்குழு கடன் தொகை, பெண் குழந்தைகளுக்கான சேமிப்பு வைப்பு நிதி, நாற்றுகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை 196 பயனாளிகளுக்கு 17 லட்சம் ரூபாய் மதிப்பிலான உதவிகளை வழங்கினார். அப்போது மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி பேசியதாவது: தமிழக அரசு சார்பில் பல்வேறு திட்டங்கள் உள்ளதாகவும் அவற்றை பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் இதுபோன்ற மக்கள் தொடர்பு முகாம் நடத்தப்படுவதாகவும் இதில் பொதுமக்கள் பங்கேற்று தங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று தெரிவித்தார். மேலும் மாணவர்கள் தங்களுக்கான கல்வி உதவித்தொகையை வித்யாலட்சுமி என்கிற இணையதள இணைப்பின் மூலம் பதிவு செய்து கொள்ளலாம். மாணவர்களின் நலன் கருதி மிகவும் எளிதாக இணையதளம் அமைக்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறை தீர்ப்பு கூட்டம் நடப்பது போல ஒவ்வொரு மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமையன்றும் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்தில் ஒரு குறைதீர் முகாம் நடத்தப்படுகிறது என்றும், அதில் பொதுமக்கள் பங்கேற்று தங்களது கோரிக்கைகளை தெரிவித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் என்றும் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தெரிவித்தார். இதில் பழனி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் ஈஸ்வரி கருப்புசாமி, வட்டாட்சியர் பழனிசாமி உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்றனர்.